இந்த கருவேப்பிலை பொடிக்கு என்னென்ன தேவை அப்படின்றது நான் மொத்தம் சொல்லிடுறேன். இது வந்து 4 பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 10 மிளகாய், பெருங்காயத்தூள், எண்ணெய். இவ்வளோ தான் நமக்கு தேவையானது. ஒரு பேன் அடுப்பில் போட்டாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். பெப்பர் சேர்த்துட்டேன். கடுகும் சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். மிளகா பற்று வச்சுருக்கிறதையும் சேர்த்துடலாம். நான் மிளகா காம்பு எடுத்துட்டேன். கொஞ்சம் செவக்க வரணும். நல்ல வாசனையும் வந்துடுச்சு. இப்போ பெருங்காயத்தை இதிலேயே சேர்த்துடுறேன். இது உங்களுக்கு எவ்வளோ பெருங்காயம் வேணுமோ அவ்வளோ பெருங்காயம் சேர்த்துங்க. உப்பும் நான் சேர்த்துடுறேன் இதுலேயே. இதுக்கு இப்போ இதை நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். இது ஆறட்டும். இப்போ இதில் நம்ம 4 கைப்பிடி இது போட்டுட்டு இது வந்து நீங்கள் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதை வறுத்துக்கணும். ஈரம் போக வறுத்துக்கணும். இது வந்து நான் ரொம்ப தீயை சின்னதாக தான் வச்சுருக்கேன். இந்த பண்ணும்போதே சத்தமே தெரியும் பாருங்க. இந்த ட்ரை லீவ்ஸ் நமக்கு அவ்வளோதான் போதும். அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு நான் அரைச்சி காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் இதை சேர்த்துடுறேன். இந்த அரைச்சிட்டு வந்து காட்டுறேன்.
ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಅಥವಾ ತಂಪು ನೀರು ಕುಡಿಬೇಕಾದ್ರೆ
ஸோ இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துடலாம்.
ಕುಡಿಬೇಕಾದ್ರೆ ಕೂಡ.
இதை மூடிட்டு இப்போ இதை அரைச்சிட்டு வர்றோம். எடுத்துருங்க பாருங்கள், இப்படி தான் வருது. இது வந்து நம்ம உப்பு வந்து இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. உப்பு உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு மூடிடுங்க. கருவேப்பிலை வந்து எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப அயன் சத்து மிகுந்தது. இது பொதுவாக குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் நம்ம சாப்பிட்றது இல்லை. இதை வந்து எடுத்து தான் போட்டுடுறோம். சாம்பார்லேயோ ரசத்துலேயோ மோர் நம்ம எடுத்து போட்டுடுறோம். கருவேப்பிலை சாப்பிட்ணுன்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வழின்னு நான் நினைக்கிறேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் இதை போட்டுக்கிட்டு நீங்கள் சாதத்து கூட கலந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோசை இட்லிக்கு கூட நீங்கள் சாப்பிடலாம்.